இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதே எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாப்டரை வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த புத்தகம் வந்து நிறைய நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக வந்து அது இருக்குது. ஸோ இதில் வந்து காந்தியோட கொலை வழக்குலேருந்து ஆரம்பித்து மருது சகோதரர்கள்லேருந்து அப்புறம் தாஜ்மஹால் அந்த ஒரு வரலாறுலேருந்து ஷாஜகான் அவங்களோட மகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்குது. அது மாதிரி இந்த ஜனவரி பிப்ரவரியில் வந்து அந்த யூஎஸ் அமெரிக்காவில் வந்து பனிப்பாறைகள்லாம் வந்து இந்த கடலில் அவங்க அந்த ஆறு குளம் ஏரி அந்த கடலில் வந்து பனிப்பாறைகள் இருந்துடும். அந்த பனிப்பாறையை வந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்து இந்தியாவில் வந்து ஐஸ் பிஸ்னஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு டூடர் அப்படின்றவர். ஸோ அதனால தான் வந்து சென்னையில் வந்து அந்த ஐஸ் ஹவுஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ வந்து விவேகானந்தர் இல்லமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அது முழுக்க முழுக்க ஏகப்பட்ட வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக தான் இந்த புத்தகம் வந்து இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பிரிவினையின் பெயரால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிவினை வந்து அதனால் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு இந்தியாவில் அப்படின்றத வந்து ஒரு சின்னதாக சொல்லியிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை பற்றி இதை வந்து 2 சாப்டராக வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம முதல் சாப்டர் மட்டும் இப்போ பார்த்துட்டு ரெண்டாவது சாப்டர் வந்து நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்னு சொல்லிட்டு, ஏன்னா அது ஒரு பெரிய வரலாறாக இருக்குது. இந்த இப்போ நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த டாபிக் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு சொத்தை வந்து பிரித்தாலே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்ம வந்து சந்திச்சிருப்போம். ஏகப்பட்ட மனஸ்தாபங்கள் வரும், ஏகப்பட்ட கலவரங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். பட் ஒரு நாட்டே வந்து பிரிக்கிறப்ப என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து அதை எப்படி பிரித்தாங்க அப்படின்றத வந்து கொஞ்சம் சின்ன சின்ன வரலாறாக வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அதை முக்கியமாக வந்து பிரிக்கிறதுக்காக இங்கிலாந்துலேருந்து வர வைக்கப்பட்ட ஒரு பேர் வந்து Cyril John Radcliffe அப்படின்றவர். Cyril John Radcliffe அப்படின்றவர் தான் வந்து இங்கிலாந்துலேருந்து வர வச்சிருக்காங்க. அங்கே வந்து அவர் வழக்கறிஞராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஆக்ஸ்போர்டில் வந்து படிச்சிருக்காரு, வழக்கறிஞராக இருந்திருக்காரு. பிரிட்டிஷ் தகவல் இங்கிலாந்தின் வேல்ஸ் பகுதியில் பிறந்து ஆக்ஸ்போர்ட்டில் கல்வி கற்று வழக்கறிஞராகவும் பிரிட்டிஷ் தகவல் துறையின் டைரக்டர் ஜெனரலாகவும் பணியாற்றவர் ராட்கிளிப் அப்படின்னு சொல்லி அந்த 2 பொறுப்பில் வந்து இருந்திருக்காரு. ஸோ அவர் தான் வந்து இங்கிலாந்துலேருந்து இங்கே கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. பட் ஆனால் அவருக்கு வந்து இந்தியாவை பற்றி ஒரு பெரிய நாலேஜே இல்லையாம். அதுக்கு முன்னாடி அவர் வந்து இந்தியாவுக்கு வந்ததே இல்லையாம். முதல் முறையாக வந்து அந்த கிளிப் ரெட் கிளிப் அப்படி அப்போ தான் வந்து இந்தியாவுக்கு வந்து வராராம். அவருக்கு வந்து இந்தியாவில் வந்து எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க, இங்கே என்னென்ன கலவரங்கள் நடந்துச்சு, இங்கே சுதந்திர போராட்டங்கள் வந்து என்னென்ன இருந்துச்சு, இந்த மதத்தால் வந்து என்னென்ன கலவரங்கள் நடந்துச்சு, இந்த மக்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு சொல்லி எதை பற்றியுமே வந்து ஒரு பெரிய நாலேஜ் இல்லாமல் தான் வந்து அவர் மொத மொத வராராம். ஸோ அவர்கிட்ட வந்தவொடனே அவர் வந்து இங்கே வர வச்சிருக்காங்க. அவருக்கு வந்து மாதம் வந்து 40,000 ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க. இந்த வேலையை வந்து 5 வாரத்தில் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து 5 வார காலம் வந்து பத்தாது, எனக்கு நிறையா டைம் வேணும்னு சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை நீங்கள் 5 வார காலத்துலேருந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டயத்துக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து 19ஆம் நூற்றாண்டு பண்டைய காலம் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான நில வரைபடங்கள் அந்த மேப்பு எல்லாத்தையுமே வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அவர் மேஜில் இருந்திருக்காங்க. அது வந்து அப்டேட்டடாக வந்து இல்லையா, பட் இருந்தாலும் வந்து அதை வச்சு தான் வந்து ஒரு இந்தியாவை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 கமிஷன் வந்து போட்டிருக்காங்க. அது மாதிரி வந்து அவரோட ஒரு பத்திரிகையாளர் வந்து பேட்டி எடுத்திருக்காரு. அப்போ அவரே வந்து அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ரெட்கிளிப் ஸோ அவர் வந்து சிம்லாவில் வந்து ஒரு டூர் இருந்திருக்காராம் ஃபேமிலியோட. அவர் அப்போ திடீர்னு தான் வந்து அவர் ஜூன் மாதம் வந்து இங்கே வர சொன்னாங்களாம். ஏன்னா வந்து ஆகஸ்ட் 1947 ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திரம் கிடைக்க போகுது. இது வந்து ஜூன் மாதத்தில் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானையும் பிரிக்க போகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. 3 மாதத்துக்கு முன்னாடி எப்படி பிரிக்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிறவங்கள வச்சு ஒரு தனியாக நாடாக பிரிச்சிடலாம், அந்த மாதிரி தான் பிரிக்க முடியும். ஏன்னா ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருந்திருக்காங்க.
நிலப்பரப்பு எப்படி பிரிக்கிறது, ஆறுகள் எப்படி பிரிக்கிறது, இதெல்லாம் அந்த மலைகள் எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் வந்திருக்காங்க. அதனால் முஸ்லீம் மக்கள் எதில் அதிகமாக இருக்காங்களோ அவங்கள பிரிச்சிடலாம், அவங்கவுங்க எங்கே இஷ்டமோ அவங்க போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பிளானில் பிரிச்சிருக்காங்க. அப்போதைக்கு வந்து மன்னர்கள் தான் வந்து 40% ஆட்சி பண்ணாங்களாம். அதையுமே வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணல, அது அவங்களோட இஷ்டம் அப்படின்ட்டாங்களாம். ஸோ இந்த மாதிரி 2 கமிஷன் வச்சு இவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன் நடுவில் தான் வந்து அந்த இந்தியாவும் பாகிஸ்தானையும் வந்து பிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போதைக்கு வந்து பத்திரிகையாளர் வந்து அவர் பேட்டி எடுத்திருக்காரு, அந்த ரெட்கிளிப்பை வந்து பேட்டி எடுத்திருக்காரு. அப்போ வந்து அவர் அந்த பத்திரிகையாளரோட குறிப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெட்கிளிப்புக்கு வந்து பெரிய மன உளைச்சல் இருந்திருக்காராம். ஏன்னா அவர் வந்து இவங்க ஜூன் மாதத்தில் கூப்பிட்டு விட்டுருக்காங்களாம். ஜூன் மாதத்துல வந்து செம்ம வெயிலாக இருந்துச்சு இந்தியாவில். அவர் வந்து சிம்லாவில் வந்து டூரில் இருந்தாராம். அப்போதைக்கு வந்து அவர் கூப்பிட்டு விட்டனால வந்து ஏற்கனவே மன உளைச்சல் இருந்தாராம். ஜூனில் வேணால் நம்ம ஜூலையில் பார்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப வெயிலாக இருக்குது, இப்போ இந்த வேலையில எடுத்து பண்ண முடியாதுன்னு. இல்லை இல்லை நீங்கள் ஜூனில் தான் முடிச்சாகணும், 5 வாரத்துக்குள்ளே முடிச்சாகணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்களாம். அப்போ தான் அவர் அந்த வேலையை பார்த்துக்காருன்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் தான் வந்து இதை பிரிச்சிருக்காங்க. அதுமாதிரி பிரிக்கிறப்பயே வந்து ஒரு 4 பேர் அந்த குழுவில் இருந்திருக்காங்க. அதில் வந்து 2 முஸ்லீம்கள், 2 காங்கிரஸ்காரர்கள் இருந்திருக்காங்க. அதில் வந்து ஒருத்தர் முஸ்லீம் லீக்கில் ஒரு என்ன பண்ணுறாருன்னா, டார்ஜிலிங்கை வந்து நீங்கள் பாகிஸ்தானோட இணைச்சிருங்க, இந்தியாவோட இணைக்காதீங்க, நான் அடிக்கடி வந்து அங்கே தான் டூர் போயிட்டு வரேன், நீங்கள் இந்தியாவோட இணைச்சிட்டா நான் மறுபடியும் மறுபடியும் இந்தியாவுக்கு வர்ற மாதிரி இருக்கும்னு சொல்லி அந்த Muslim League உள்ளவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து இந்த ரெட்கிளிப் வந்து ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருக்காரு. அந்த 4 பேரில் வந்து ஒருத்தர் வந்து வழக்கறிஞராக இருந்திருக்காரு. அந்த வழக்கறிஞர் அந்த இவருமே ரெட்கிளிப்புமே வந்து வழக்கறிஞர் தானே, பிரிட்டிஷ் அங்கேருந்து வந்தவர். ஸோ இவர் அவர் வந்து கொஞ்சம் நிறைய வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து மீதி ஊரில் 2 பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து இந்தியாவை பிரிக்கிறதுக்காக இந்தியாவோட சார்ந்து செயல்படுறாருன்னு சொல்லி அங்கே நிறையா பிரச்சனைகள் வந்துச்சா. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய கலவரங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதுமாதிரி மக்களுக்கு கலவரமுமே நிறைய ஆயிடுக்கா. ஏன்னா இந்தியாவை பாகிஸ்தான் பிரிக்க போகிறேன்னு சொல்லி இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் இந்தியா பாகிஸ்தான் வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்றது வந்து இங்கே கொஞ்சம் வரலாறாக சொல்லியிருக்காங்க. 2 பகுதியாக சொல்லியிருக்காங்க. நான் ஒரு பகுதியை இந்த வீடியோலையும் அடுத்த வீடியோ வந்து அடுத்த பகுதியை வந்து அடுத்த வீடியோவிலும் சொல்லலான்னு. பட் அதையும் தாண்டி நீங்கள் இந்த புத்தகம் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய வரலாறுகள் இன்னும் நிறைய கிளியராக தெரியும். ஸோ நான் சின்ன சின்ன விஷயத்தை வந்து படிச்சே காமிச்சிட்றேன். பிரிவினையின் பெயரால் ஒரு குடும்பத்தின் சொத்துக்களை இரண்டாக பிரிப்பது என்றாலே பல பிரச்சனைகள் எழும், மனக்கசப்புகள் உருவாகிவிடும். ஒட்டுமொத்த இந்தியாவை இரண்டாக பிரித்து ஒன்றை பாகிஸ்தானாகவும் மற்றது இந்தியாவாகவும் துண்டு போட்ட சம்பவம் இந்திய வரலாற்றில் என்றும் மறக்க முடியாத நிகழ்வு. இந்தியாவை இரண்டாக துண்டு போட்டவர் யார் தெரியுமா? Cyril John Radcliffe என்ற பிரிட்டிஷ் வழக்கறிஞர். இந்தியாவை பற்றி துளியும் அறிந்திராத ரெட்கிளிப் தான் இந்தியாவை இரண்டாக பிரித்து எல்லை கோடுகளை வகுத்தார் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. வரலாற்று விசித்திரங்களில் இப்படி எத்தனையோ முரண்கள் உண்டு. 1947ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி பிரிட்டிஷ் வழக்கறிஞரான Cyril John Radcliffe இந்தியாவுக்கு அவசரமாக வந்தபோது எந்த வேலைக்காக தான் அழைக்கப்பட்டு இருக்கிறோம் என்பது கூட அவருக்கு தெரியாது. அவர் அதற்கு முன் ஒருமுறை கூட இந்தியாவுக்கு வந்ததில்லை. பிரிட்டிஷ் விசுவாசியான அவர் தங்கள் ஆளுமையின் கீழ் இருந்த இந்தியாவின் அரசியல் செயல்பாடு பற்றியோ இங்கு நடைபெற்று வந்த சுதந்திர போராட்டம் பற்றியோ எதுவும் அறியாதவர். இவ்வளவு ஏன், இந்தியாவில் எந்த நதி எந்த மாநிலத்தில் ஓடுகிறது, இந்தியாவில் எத்தனை மாகாணங்கள் இருக்கின்றன என்பது கூட தெரியாது. அவரது ஒரே தகுதி பிரிட்டிஷ் விசுவாசி என்பது மட்டும்தான் சொல்லிட்டு பிரிட்டிஷுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்க ஒரு ஆள் தேவை, அதனால தான் அவரை இங்கே கூப்பிட்டு விட்ருக்காங்க. எந்த நாலேஜுமே இல்லாமல் வந்து அவர் பிரிக்கிறதுக்காக அவர் கூப்பிட்டு அவருக்கு வந்து ஒரு 40,000 ரூபா சம்பளம் கொடுத்து 5 வாரத்தில் நீங்கள் பிரிக்கணும்னு சொல்லி நிறைய வரைபடங்கள், நில வரைபடங்கள், மேப் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து வரலாறு சொல்கிறாங்க. அவர் ஆக்ஸ்போர்ட்டில் படித்தது, அவர் வந்து அங்கே பிரிட்டிஷ் தகவல் துறையில் வந்து டைரக்டர் ஜென்ரலாக இருந்திருக்காரு. ஸோ இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு, ஸோ அவர் தான் வந்து புதிய பிரதிநிதி, புதிய வைஸ்ராயராக நியமிக்கப்பட்ட, இந்தியாவின் புதிய வைஸ்ராயாக நியமிக்கப்பட்ட மவுண்ட் பேட்டன் இந்தியாவை பிரித்து பாகிஸ்தானை உருவாக்குவது என முடிவு செய்தார்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து முடிவே பண்ணியிருக்காரு இந்த மவுண்ட் பேட்டன் அவர் தான். ஸோ இதுக்கெல்லாம் முன்னோடியாக யார் இருந்திருக்காங்கன்னா வந்து அந்த மவுண்ட் பேட்டன் பிரபு தான் இருந்திருக்காரு. அவர் தான் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவரை பற்றியுமே இங்கே சொல்கிறாங்க. இந்தியாவின் புதிய வைஸ்ராயாக நியமிக்கப்பட்ட மவுண்ட் பேட்டன் இந்தியாவை பிரித்து பாகிஸ்தானை உருவாக்குவது என முடிவு செய்தார். 1947ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி அதற்கான தீர்மானம் முன்மொழியப்பட்டது. பஞ்சாப் மற்றும் வங்காளம் ஆகிய மாகாணங்களில் இந்திய பிரிவினை குறித்து ஆதரவு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதைத் தொடர்ந்து லாகூரிலும் கல்கத்தாவிலும் கலவரம் ஏற்பட்டு பதற்றமான சூழல் நிலவிதுன்னு சொல்லிட்டு இந்த மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவோட பிரதிநிதியாக இருந்திருக்காரு. அதாவது அவங்க நியமிச்சிருப்பாங்க, அதோட பிரதிநிதியாக வந்து இவர் இங்கே இருந்திருக்காரு. ஒரு பொறுப்பு மாதிரி, ஒரு ஆளுநர் மாதிரி, ஒரு கவர்னர் மாதிரி. ஸோ அவர் தான் வந்து இங்கே முடிவு பண்ணியிருக்காரு. முடிவு பண்ணி அந்த 1947 ஜூன் 3 அதோட தீர்மானம்லாம் வந்து முன்மொழிகிறாரு. அதுக்கப்புறம் நிறைய தீர்மானங்கள்லாம் வந்து முடிவாகுது. பட் ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே லாகூர், கல்கத்தாலாம் வந்து கலவரங்கள்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த சூழலில் இந்தியாவை இரண்டாக பிரித்தால் மிகப்பெரிய வன்முறை நடக்கும் என்பது மவுண்ட் பேட்டனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்குவதற்கு முன் ஜின்னாவின் விருப்பப்படி இந்தியாவை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார்னு சொல்லிட்டு அந்த ஜின்னா அவரோட விருப்பப்படி தான் வந்து இந்தியா வந்து ரெண்டாக பிரிச்சிடலாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. 1947ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி மவுண்ட் பேட்டன் பிரபு ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை குறித்து பஞ்சாப் மற்றும் வங்காளத்தில் மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தப்படும். இந்தியாவின் 40% நிலப்பகுதி அப்போது மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. அந்த பகுதிகளில் பிரிட்டிஷ் அரசு எந்த தலையீடும் செய்யாது. அவர்கள் இந்தியா அல்லது பாகிஸ்தான் எதில் சேர வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதில் இணைந்து கொள்ளலாம். சிந்து பகுதியை பொறுத்தவரை அவர்களின் தனித்த முடிவுக்கே அரசு விட்டுவிடுகிறது. இந்தியாவுக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் வழங்கப்பட உள்ளது. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் முறையாக பிரிப்பதற்கு ஒரு கமிஷன் அமைக்கப்பட உள்ளது. அந்த கமிஷனில் 4 நீதிபதிகள் இருப்பார்கள். அதில் 2 பேர் காங்கிரஸ் பிரதிநிதிகள், மற்ற இருவர் Muslim League பிரதிநிதிகள் என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டிருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு 4 பேர் இருப்பாங்க. நம்ம இந்தியா வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி 4 பிரதிநிதிகள், 2 பேர் காங்கிரஸ், 2 பேர் வந்து முஸ்லீம் லீக்கில் உள்ளாங்க. பட் ஆனால் அப்போதைக்கு வந்து ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருந்துச்சாம். லாகூர் வந்து யாருக்கு, கல்கத்தா வந்து எந்த பக்கத்து போகுது, லாகூர் வந்து பாகிஸ்தான் பக்கத்து போகுதா, இல்லை கல்கத்தா வந்து இந்தியா பக்கத்து வருதா, ஓடும் ஆறுகளை எப்படி பிரிப்பது, மலைகளையும் வனங்களையும் எப்படி துண்டு போட முடியும் என பலத்த பிரச்சனைகள் எழுந்தனன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. எப்படி நீங்கள் வந்து மலைகளை வனங்கள்லாம் வந்து பிரிப்பீங்க, லாகூர் எப்படி பிரிப்பீங்க, கல்கத்தாவை எந்த இதில் சேர்ப்பீங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. அதுமாதிரி அப்போ தான் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா வந்து முஸ்லீம் வந்து அதிகமாக வாழ்கிறவங்க அதை வச்சு நம்ம பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காங்க.
இந்தியாவை இரண்டாக பிரிக்க யாரை நியமித்தாலும் பிரச்சனையை சமாளிக்க முடியாது என்று நினைத்த மவுண்ட்பேட்டன் பிரிட்டனிலிருந்து ரெட்கிளிப்பை வரவழைப்பது என்று முடிவு செய்தார். மவுண்ட் பேட்டனுக்கு முன்னதாக இந்தியாவை பிரிப்பது தொடர்பாக வைஸ்ராய் வேவல் பிரபு ஒரு திட்டத்தை முன்மொழிந்திருந்தார். அது குளறுபடிகள் நிறைந்ததாக இருந்தது. எனவே முறையாக ஒரு கமிஷனை நியமித்து இந்தியாவை பிரிப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. இதற்காக 2 கமிஷன்கள் நியமிக்கப்பட்டன. ஒன்று பெங்கால் கமிஷன் எனப்படும் வங்காளத்தின் எல்லைகளை நிர்ணயிக்கும் குழு, மற்றொன்று பஞ்சாப் கமிஷன் எனப்படும் பஞ்சாப் மாகாணத்தை இரண்டாக பிரித்து எல்லைகளை நியமிக்கும் குழு. இந்த 2 கமிஷன்களுக்கும் தலைவராக Cyril John Radcliffe நியமிக்கப்பட்டார். அவருக்கு மாத சம்பளமாக 40,000 அறிவிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த 2 கமிஷனுக்கு வந்து அவர் தான் அந்த ரெட்கிளிப் அவர் தான் வந்து வராரு. அவருக்கு 40,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் வச்சு யாராச்சும் இந்த கமிஷனுக்கு வந்து தலைவராக போட்டால் கண்டிப்பாக எந்த பிரச்சனையாக வரும், இவங்க இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்க பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பிரச்சனை வரும். அதனால் பொதுவான ஒரு ஆளாக கூப்பிடலாம் அப்படின்னு தான் வந்து இந்த பிரிட்டன்லேருந்து அந்த ரெட்கிளிப் அவர் வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து மாத சம்பளம் வந்து 40,000 ரூபா கொடுத்துருக்காங்க. அவர்லேருந்து அந்த ஒரு 4 பேர் சொல்லியிருக்காங்க. அந்த 4 பேர் பேரையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. அவரோடு மெகர்சந்த் மகாஜன், தேஜா சிங், தீன் முகமது, முகமது முனீர் ஆகிய 4 பேர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டனர். 1947ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி இந்தியாவுக்கு வந்து சேர்ந்த ரெட்கிளிப் இந்த பிரிவினையை செய்து முடிக்க எத்தனை நாள் அவகாசம் தரப்படும் என்று கேட்டார்னு சொல்லிட்டு அவகாசம் வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. இவங்க வந்து 5 வாரத்துலன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை என்னால் 5 வாரத்தில் முடியாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை நீ 5 வாரத்துக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சாகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் வந்து அவர் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அந்த நிலப்பரப்பு, அந்த நில வரைபடங்கள் அப்படின்னு சொல்லி பண்டைய கால இந்தியா, அது 19ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மேப்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து இதெல்லாம் வச்சு நீங்கள் முடிவு பண்ணி பிரிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து ரெட்கிளிப்பை வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து சந்திச்சிருக்காரு. அந்த பத்திரிகையாளர் பேர் வந்து குல்தீப் நய்யார். அவர் வந்து கிளியராக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து ரெட்கிளிப் வந்து இந்த குழுவுக்கு வந்து தலைவராக இருந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரிக்கிறதுக்காக வந்தார். பட் ஆனால் அவர் ரொம்ப ரொம்ப ப்ரெஷரில் தான் வந்தார். அவர் வந்து சிம்லாவில் வந்து ஒரு டூரில் இருந்தார். அப்போதைக்கு வந்து அவர் கூப்பிட்டு இந்த வேலையை கொடுத்தாங்க. அவருக்கு வந்து இந்த வேலையை செய்கிறதுக்கு வந்து இஷ்டமே இல்லை. நான் ஜூலையில் பண்ணிக்கலாம், ஜூனில் வந்து இந்தியா ஃபுல்லாக ரொம்ப வெயிலாக இருக்கும், நான் ஜூலையில் வரேன்னாரு. ஆனால் இவங்க கேட்காம அவரை வந்து ரொம்ப ரொம்ப அவசரமாக வர வச்சு பண்ண வச்சாங்க. அதனாலே வந்து அவர் நிறைய மன உளைச்சல் இருந்தாருன்றதையுமே இங்கேருந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ தான் வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீம் உறுப்பினர் என்ன பண்ணுறாருன்னா வந்து டார்ஜிலிங்கை வந்து நீங்கள் பாகிஸ்தான் கூட இணைச்சிருங்க, இந்தியா கூட இணைக்காதீங்க. ஏன்னா நான் அப்பப்போ வந்து குடும்பத்தோட நான் வந்து டார்ஜிலிங்க்கு வந்து டூர் போவேன். நீங்கள் இந்தியா கூட இணைச்சிட்டிங்கன்னா என்னால் வந்து டார்ஜிலிங்க்கு வந்து அடிக்கடி இந்தியாவுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு Muslim League உறுப்பினர் வந்து ஒரு சபதம் ஒரு வாதம் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து இவர் ரெட்கிளிப் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாராம். டென்ஷன் ஆகி வந்து அவருக்கு இவருக்கும் இந்த சண்டையாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த 4 பேர்த்தில் வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு சட்ட ஆலோசகராக இருந்திருக்காரு. இந்த ரெட்கிளிப்புமே வந்து வழக்கறிஞராக இருந்தனால வந்து இவங்க 2 பேரும் கொஞ்சம் க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கனால மீதி உள்ள எல்லாமே வந்து இவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம். இவர் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக வந்து நிறைய விஷயத்தை வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அதுலேயுமே நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் சட்ட வல்லுநராக இருந்த மெகர்சந்த் மகாஜனோடு ரெட்கிளிப் மிக நெருக்கமாக பழகியது மற்ற உறுப்பினர்களுக்கு பொறாமை ஏற்படுத்தியது. அதனால் இந்தியாவுக்கு சாதகமாக லாகூரை பிரித்து கொண்டு போய்விடுவார் மகாஜன் என்று பொய் பிரச்சாரம் செய்ய தொடங்கினான்னு சொல்லிட்டு லாகூரை வந்து இந்தியாவில் இணைக்க போகிறதா அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரெட்கிளிப் வந்து அங்கே உள்ள ஒரு பிரதிநிதிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களாம். பட் இப்போ லாகூர் வந்து பாகிஸ்தான் கூட தான் இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்னதாக ஒரு தகவலை சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதோட ஒரே நாளில் 50,000 கருக்கலைப்புன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு இது இதே இதுலேருந்து அடுத்த இது ஆரம்பிக்குது. ஸோ அதை வந்து நம்ம அடுத்த ஒரு பகுதியில் பார்ப்போம். இப்போ இந்த ஒரு சின்னதை வச்சு முடிச்சிருவோம். இந்த வரலாறு தொடர்ந்து அடுத்த பகுதியிலையுமே வருது. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். 91.8% முஸ்லீம்கள் வசிக்கும் பலூச்சிஸ்தானையும் 72.7% முஸ்லீம்கள் வசிக்கும் சிந்து பகுதியையும் முழுமையாக பாகிஸ்தானோடு இணைப்பது என்றும் 54.4% முஸ்லீம்கள் வசிக்கும் வங்காளத்தை இரண்டாக பிரித்து கிழக்கு வங்காளத்தை பாகிஸ்தானிலும் மேற்கு வங்காளத்தை இந்தியாவிலும் சேர்க்க வேண்டும் எனவும் 55.7% முஸ்லீம் மக்கள் வாழ்ந்த மேற்கு பஞ்சாபை பாகிஸ்தானுக்கு தந்துவிட்டு கிழக்கு பஞ்சாபை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்ற கமிஷன் திட்டமிடப்பட்டது. ஆனால் இதில் நிறைய பிரச்சனைகள் இருந்தன. சீக்கியர்களின் புனித ஸ்தலமான நான்கானா சாஹிப் கோவில் மேற்கு பஞ்சாபில் இருந்தது. அது முஸ்லீம்கள் அதிகமாக வாழும் பகுதி என்றாலும் சீக்கிய புனித ஸ்தலம் உள்ளதால் அதை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்ததுன்னு சொல்லிட்டு இதில் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி பிரித்தாங்க அப்படின்றத வந்து அடுத்த ஒரு பகுதியில் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து நிறைய பேர் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஏகப்பட்ட பேர் போயிருக்காங்க. ஏகப்பட்ட கலவரங்கள் பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். இதில் வந்து நான் நிறைய விஷயத்தை வந்து வாசிக்காம விட்டுருப்பேன். ஸோ நீங்கள் இந்த புத்தகத்தை வந்து வாசிங்க. நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக இருக்குது. இந்தியா பாகிஸ்தானோட பிரிவினை பற்றி இன்னும் நிறைய வரலாறுகள் வந்து நிறையா இருக்கும். நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்குமே ஒரு வாய்ப்பாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்குமே ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. நன்றி.